சௌச்சௌ கடலை பருப்பு கூட்டு, தட்டை பயிர் தண்டு கீரை பொரியல்.
ரெண்டு செய்முறையை ஒரே காணொலியை பார்க்க போறோம்னா மக்களோட மக்களா சைவ பிரியர்களுக்கும் சகா மக்களுக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம்னா.
டாக்டர் சொல்லுவாங்க கிரீன் வெஜிடபிள் சாப்பிடுங்க, கிரீன் வெஜிடபிள் சாப்பிடுங்கன்னு. அந்த மாதிரி ஒரு ஆரோக்கியமான உணவு எடுத்து தான் இன்னைக்கு செஞ்சு கொடுத்துருக்கோம் மக்களுக்கு. ஒருவேளை ரோட்டில் கஷ்டப்படுற ஏழை மக்களுக்கு இந்த மாதிரி ஒரு உணவை கொடுத்ததுக்கு மனசு திருப்தியா இருக்குண்ணா. வணக்கம் காட்டுறது கையளவு.
வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே. அறுபது பேருக்கு வீடே இல்லாத ஏழை எளிய மக்களுக்கும் ரோட்டோரம் கஷ்டப்படுற மக்களுக்கும் சைவ விருந்து தடப்படலாம் கல்யாண வீட்டு விருந்து மாரி கொடுக்க போறேன்னா. என்ன மனுஷனையே நம்பாத கதவை வச்சான், கதவை நம்பாத பூட்டை வச்சான், பூட்டை நம்பாத கேட்டை வச்சான், கேட்டை நம்பாத வாட்ச்மேனை வச்சான், வாட்ச்மேனை நம்பாத சிசிடி கேமரா வச்சான். இந்த மாதிரி நம்பிக்கை இல்லாத இந்த உலகத்தில் ஏழை எளிய மக்களுக்கு எங்களை நம்பி உதவி பண்ண நல்ல உள்ளங்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா,
பா பயங்கரம்.
ஆடி அமாவாசையை முன்னிட்டு தெய்வ திரு ஐயா மாணிக்கம் மற்றும் தெய்வ திருமதி அம்மா மீனாட்சி அவங்களை நினைவு கூறி சிங்கப்பூர்லேருந்து அவங்க மகன் ரகுராமன் அவர்கள் சிங்கப்பூர் செம்பா வாங் வட்டாரத்திலிருந்து இந்த விருந்து கொடுத்துருக்காங்கண்ணா. ஐயாவுடைய ஆசீர்வாதமும் அம்மாவுடைய ஆசீர்வாதமும் அந்த குடும்பத்துக்கு என்றும் நிலைச்சிருக்கணும்னு கற்றது கையில் குடும்பத்தின் சார்பாகவும் நீங்கள் பசியார போகிற ரோட்டோரம் ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறேண்ணா.
இறைவனை பிரார்த்திக்கிறோம். இந்த சைவ விருந்துல டாப்பா ரெண்டு சமையலை செய்ய போறோம்னா, அது வந்து ஒண்ணு சௌச்சௌ கடலை பருப்பு கூட்டு, தட்டை பயிர் தண்டு கீரை பொரியல்.
கூட்டு ரெண்டு செய்முறையை ஒரே காணொலியை பார்க்க போறோம்னா மக்களோட மக்களா
இப்போ சௌச்சௌ எடுத்தீங்கன்னா சௌச்சௌவானால நீர் சத்துனா இந்த இருக்க அடிக்கிற வெயிலுக்கும் அதுக்கும் ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல உணவை ஏழை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுல எங்களுக்கு ஒரு திருப்தியா இருக்குன்னா, இந்த தட்டை பயிருன்னு சொன்னாலே ஜிம்முக்கு போறவங்க எல்லாமே நல்ல புரோட்டீனும் கால்சியமும் எடுத்து எதிர்பார்ப்பாங்கண்ணா. அந்த ரெண்டுமே இதுக்குள்ள அடங்கி கிடக்குண்ணா. அந்த மாதிரி ஆரோக்கியமான இருக்கிற ரெண்டு உணவை எடுத்து இன்னைக்கு ரெண்டு விதமாக செய்ய போறோம்ண்ணா.
சைவ பிரியர்களுக்கும் சகா மக்களுக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம்னா.
என்னடா மாடு கத்துது.
சவு சவு கடலை பருப்புக்கு கூட்டுக்கு தேவையான பொருள் பார்க்க போகிறோம், பார்க்கலாமா? வெட்டி வச்ச சவு சவு, சுத்தமான கடலை எண்ணெய்ண்ணா, கடுகு கலப்பு, சீரகம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, தக்காளி, பெரிய வெங்காயம், மஞ்சத்தூள், சோம்பு, தேங்காய் பூவு, மல்லித்தழை, கடலை பருப்பு, தூள் உப்பு.
நம்ம செய்முறைக்கு முன்னாடி ஒரு அரவை மசாலா இருக்குண்ணா. தேங்காவும் சோம்பையும் அரைச்சிட்டு வரணும். ஒரு அரை முடி தேங்காய், ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு, இது ரெண்டையும் ஒன்றா நல்லா மையாக அரைச்சிட்டு வரணும். என்ன உருளி வச்சாச்சுன்னா சௌச்சவை இப்போ அவிச்சிக்க போகிறோம். மஞ்சத்தூளும் சௌச்சவையும் நல்லா போட்டு பெரட்டி அவிச்சிக்க போகிறோம். தண்ணி சேர்த்துக்கிறோண்ணா. ஒரு அரை கிலோ வீட்டில் ஆறு பேர் இருக்கிற குடும்பத்துக்கு அரை கிலோ சௌச்சவ் போதுமானதுன்னா அதுக்கு வந்து சௌச்சவை இப்போ வேக வச்சுக்க போகிறோம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், ஒரு அரை கிலோ சௌச்சௌ எடுத்தீங்கன்னா ஒரு இரநூறு கிராம் அளவு கடலை பருப்பை நல்லா ஒரு நாலு விசில் குக்கரில் அவிச்சு எடுத்தோன்னா செம்மையாக இருக்கணும். இன்னைக்கு கூட்டு ஒன்றுக்கு மூணு மடங்கு தண்ணி, தேவையான அளவு தூள் உப்பை சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கிறோம்.
நல்லா போட்டுக்கலாம்.
குக்கரை போட்டு முடிக்கிறோம்.
இல்லை இல்லை புஷ்ஷுன்னு போட்டு விசில்ல நல்லா ஸ்பீடாக அடிக்குது.
ஒன்னே மாதிரி அடிக்குது. ஆ,
ஆ சவு சவு நல்லா வெந்துக்கின்னு இருக்குண்ணா.
மங்களகரமாக வந்துக்கிட்டு இருக்கா.
ஆனால் இது பேர் இங்கிலீஷில் கங்கஸ்ன்னு சொல்லுவாங்கண்ணா.
தமிழில் நுரத்தள்ளுதுன்னு சொல்லுவோங்கண்ணா.
கங்கஸா?
கங்கஸ் இது
காங்கஸ்
ஃபங்கஸ் கேள்விப்பட்டிருக்கேன். என்னடா கங்கஸ்?
இது வந்து தேவையில்லைண்ணா. இது வந்து அழுக்கு, அழுக்கு தான் மேலே வந்து நிற்கும்.
அது ஃபங்கஸ் தானே?
அது இது கங்கஸ்.
ம்
தொண்ணூறு பர்சன்ட் வந்துருச்சுண்ணா. இன்னும் பத்து பர்சன்ட்டு நம்ம கூட்டாக மாற்றி வேக வைக்க போகிறோம்.
ம்
வடிகட்டி எடுத்துக்கிறோண்ணா.
நான் உருளி வச்சாச்சு. உருளி வந்து மிதமான சூட்டில் இருக்குது. இப்போ ஒரு நூறு எம்எல் எண்ணெயை சேர்த்துக்கிறோண்ணா. செக்கெண்ணெய், சுத்தமான கடலெண்ணெய். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடுகு உளுத்த பருப்பு கலப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு நாலு வரமிளகா, ஒரு ரெண்டு வெங்காயம் இந்த மாதிரி பொடிசாக வெட்டிடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை. வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வந்துருச்சுன்னா இப்போ வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு வதக்கிக்கிறோம். ஏற்கனவே நம்ம பருப்பில் வந்து உப்பு சேர்த்துருப்போம், அதனால் கொஞ்சமாக இதுக்கு உப்பு சேர்த்து வதங்க விடுவோம்.
அதே மாதிரி தக்காளி ரெண்டே ரெண்டு தக்காளி நல்லா பொடியாக வெட்டி சேர்க்க போகிறோம்.
இதான் பொடியாப்பா.
எனக்கு தெரிஞ்சது இதுதான் பொடி.
சோம்பையும் தேங்காவும் அரவை கொடுத்துருந்தோம்னா இப்போ அந்த அரவை மசாலாவை இறக்க போகிறோம். அந்த சோம்பு தேங்காவும் பச்சை வாசம் போடுற வரைக்கும் கொதிக்க விடணும். தேங்காய் அரவை தண்ணினா
வரவை
ஆனால் சவுச்சவ் அவிச்ச சவுச்சவை இப்போ வேக வச்சுக்க போகிறோம்.
சவு சவு கடலைப்பருப்பு கூட்டை ரெடி பண்ணின்னு இருக்கோம்.
சவுச்சவை போட்டோன்னே அப்படியே அந்த கலையோடு சேர்ந்து மணக்குது. அப்படியே
சவு சவு கூட்டு அப்படியே அரவையை போட்டு கலக்கின உடனே மனம் மணக்குதுண்ணா.
இப்படியே சாப்பிடலாம் போல இருக்கே.
ஆ, இப்படியே சாப்பிட்லாண்ணா. நம்ம கடலை பருப்பு கூட்டுன்னு வேற சொல்லியிருக்கோமா, கடலை பருப்பு கொஞ்சம் செட்டாக கொஞ்சம் இழுக்குதுண்ணா. அது இழுத்த உடனே கடலை பருப்பை சேர்த்து.
சும்மா பார்க்கும்போது எப்படி இருக்குது தெரியுதா?
ம்
மலர்ந்துருச்சா பருப்பு அப்படியே?
ஆமாண்ணா.
சவு
சவுச்சவை இப்போ வந்து கூட்டாக மாத்துறோண்ணா,
பருப்போட சத்தான இதை எல்லாத்தையும் அப்படியே குழச்சி விட்டு நல்லா பக்காவாக ரெடி பண்ணுறோண்ணா. சாப்பிடும் போது இருக்கும் பாரு ஒரு சுவை, மறக்கவே முடியாது. ஓகேவா?
பக்கா.
சவு சவு கடலைப்பருப்பு கூட்டு சும்மா தரமாக போட்டு ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ கொத்தமல்லி இறக்குறோம்.
முடிக்கிறோம்.
வேற லெவல்ண்ணா. மனம் திடம் ரெண்டுமே பார்த்து சொன்ன மாதிரியே எடுத்துட்டாரு. சுவையை பார்த்துறதுக்கு முன்னாடி இன்னொரு சமையலும் பார்த்துறோம் நம்ம.
தட்டை பயிறு தண்டு பொரியல்ண்ணா, வாங்க பார்க்கலாம்.
தட்டைப்பயிர் உள்ள ஊருதா?
ஆமாம்,
ஊரான பருப்பு என்ன பண்ண போகிறோம்?
இப்போ வந்து தட்டைப்பயிரை ஊற வச்சதை தண்ணியை குக்கரில் சேர்த்துக்கணும்.
தட்டைப்பயிர், அதாவது பெரும்பயிர்,
ஆமாம், ஒரு நாலு விசில் நல்லா வெந்து வரட்டும் நம்ம தட்டைப்பயிறு. அதுக்கப்புறமா நம்ம செய்முறையை பார்ப்போம். தட்டை பயிறு தண்டு கீரை பொரியலுக்கு தேவையான பொருட்கள் பார்ப்போமா? செக்கெண்ணெய், சுத்தமான கடலெண்ணெய், தட்டை பயிறு, கடுகு உளுந்து கலப்பு, கடலை பருப்பு, பெரிய வெங்காயம், வெட்டின பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தேங்காய் பூ, தூள் உப்பு, ஃப்ரெஷ்ஷாக காலையில் மார்க்கெட்டில் வாங்கின தண்டு கீரை.
தண்டு கீரை இல்லை, தண்டு கீரை.
ஆ தண்டு கீரை
தண்டு கீரையே இப்போ அலசிக்க போகிறோம். போடுங்க,
அலசி
எல்லாத்தையும் எடுத்துக்கிறோமா?
அதே மாதிரி எல்லாத்தையும் அலசி எடுத்துக்கிறோம்.
தட்டைப்பயிர் ஒரு விசில் வந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் மூணு விசில் வரணும். அதுக்குள்ளே நம்ம வேற செய்முறையை பார்க்கலாம்.
ரெண்டு கட்டு தண்டு கீரை எடுத்தீங்கன்னா அதுக்கு இரநூறு கிராம் தட்டைப்பயிறு, அதில் ஒரு நூறு கிராம் எண்ணெய், ஒரு ஸ்பூன் அளவு கடுகு உளுந்த பருப்பு கலப்பு, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கடலை பருப்புண்ணா.
தட்டைப்பயிறு
நல் நல்ல கிறிஸ்பினஸ்ஸாக இருக்கும்.
கடையில் வாங்கி கடாவில் போடுறதா?
கடலை பருப்பு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த நேரத்தில் வெங்காயத்தை சேர்த்துக்கிறோண்ணா. வெறும் ரெண்டே ரெண்டு வெங்காயம் இந்த மாதிரி பொடிசாக வெட்டினோம். வெங்காயத்தை கூட ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலைண்ணா.
தண்டு கீரை நல்லா பொடியாக வெட்டி வச்சிருக்கணா.
கழுவி கூட வச்சிருக்கோண்ணா. இப்போ அதை டைரக்டா சேர்க்க போறோண்ணா.
டா டா
ஒரு ஆரோக்கியமான உணவு உணவு இல்லையா?
ஆமாண்ணா.
நான் பருப்புலையும் சத்து இருக்கு, கீரையிலையும் சத்து இருக்குண்ணா. எப்படியா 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 நல்லா கலக்கி விட்றோண்ணா. கீரை நல்லா வதங்கின உடனே வதவரத்தை நம்ம பார்க்குறோம். அடுத்தது என்ன செய்ய போகிறோன்றதை உங்கள்கிட்ட நான் காட்டுறேன்.
இந்த கீரை வேகிறதுக்காக தேவையான அளவு உப்புண்ணா.
தட்டை பயிறு நாலு விசிலில் சும்மா தரமாக வேக வச்சு எடுத்துட்டோம்.
வெந்திருக்கு.
இப்போ வடிகட்டி எடுக்க போகிறோம். தட்டைப்பயிறு தண்டு கீரை பொரியலை இப்போ இறக்குறோம். ஆகாயத்திலிருந்து கொட்டுதுண்ணா. இந்த நேரத்தில் முழு தேங்காய் பூவை சேர்த்துக்கிறோம்.
அரை முடி தேங்காய் பூ இருந்தாலே போதும். நான்
எப்படியா கலக்கலா இருக்கா?
ஆரோக்கியமான தட்டை பயிறு தண்டு கீரை பொரியல் தயார்.
காலையில் தட்டைப்பட்டலான விருந்தாட்டுக்குதா?
நம்ம காலையிலே வடி சாதம் ரெடியாக இருக்குது.
வடி சாதம், வடி சாதம்
காய்கறி போட்ட சாம்பார், அதுவும் மாங்காய் எல்லாம் போட்டால் சாம்பார். இதுக்கு மல்லியை போட்டு பருப்பு ரசம் மணக்க மணக்க இன்னும் மல்லியை சேர்க்குறேண்ணா.
அப்பளம் போட்டிங்களா தளபதியா?
ஆமாம் ஜி.
பருப்பு வடை சும்மா பக்காவாக ரெடியாக இருக்கா.
பருப்பு பாயாசனே, பாசி பருப்பு பாயாசம், முந்திரி திராட்சை எல்லாம் போட்டு செமையாக இருக்குண்ணா.
வடை, அப்பளம், சோறு, சாம்பார்,
வடை, அப்பளம், சவு சவு கூட்டு கூட்டு தட்டைப்பயிறு தண்டு கீரை பொரியல்.
சவுசு கூட்டை.
இன்னைக்கு விருந்தில் தட்டை புட்டெல்லாம் மக்களுக்கு, ரோட்டோரம் கஷ்டப்படுற மக்களுக்கு தேடி தேடி கொடுக்க போகிறேன்னா. அது மட்டும் இல்லைண்ணா, பருப்பு பால் பாயாசனா, ரசம் இதெல்லாம் கட்டியிருக்கு.
ஓகே.
நம்ம அப்புறமா பார்க்கலாம். முதல்ல நம்ம ருசிக்கிறத மக்கள் ரசிக்கிட்டோம். விதவிதமான விருந்தில் தட்டைப்பயிறு தண்டு கீரையும் சவு சவு கூட்டும் இப்போ ருசிக்க போகிறேண்ணா. சைவ விருந்தில் நல்ல சாம்பார் சும்மா தரமாக ரெடி பண்ணியிருக்காரு புஷ்பா.
ஆ
கச்சிதமாக வச்சுருக்கிறாரு. சவு சவு கூட்டு ஒரு வித்தியாசமாக இருக்குண்ணா.
ஆரோக்கியத்திலேயே குளிர்ச்சியான ஒரு காய்கறினா சௌச்சௌ தானே. அந்த மாதிரி ஒரு குளிர்ச்சியான காய்கறி எடுத்து இன்றைக்கி செஞ்சதில் செம்மையாக வந்திருக்குண்ணா. அது தேங்காய் அரைச்சி போட்டோம் தெரியுமா, தேங்காய் சோம்பு, அந்த டேஸ்ட்டு, அதோட மனம் வார்த்தையே இல்லைண்ணா.
ம் சாம்பார் சூப்பராக இருக்குது. அதை விட அட்டகாசம் சவு சவு கூட்டு, நீர் சத்து உள்ளதுண்ணா. சும்மா அதை வச்ச ஒரு தட்டுக்கு மேலே அடிக்கல மாட்டேங்குது. இப்போ தண்டு கீரையை சுவைச்சு பார்க்க போகிறோம். தாளிப்பு சும்மா தரமாக இருக்குனாரு. பருப்பும் தண்டு கீரையும்
ஆஹா, கீரைனாலண்ணா பொட்டாசியம் நியூட்ரிஷன் எல்லாம் நிறைஞ்சதுண்ணா.
பொட்டாசியம் யூரியாவா
டாக்டர் சொல்லுவாங்க க்ரீன் வெஜிடபிள் சாப்பிடுங்க, க்ரீன் வெஜிடபிள் சாப்பிடுங்கன்னு. அந்த மாதிரி ஒரு ஆரோக்கியமான உணவு எடுத்து தான் இன்றைக்கி செஞ்சு கொடுத்துருக்கோம் மக்களுக்கு. ஒருவேளை ரோட்டில் கஷ்டப்படுற ஏழை மக்களுக்கு இந்த மாதிரி ஒரு உணவை கொடுத்ததுக்கு மனசு திருப்தியாக இருக்குண்ணா. அவங்க நம்மளுக்கு கொடுத்தவங்களுக்கு இன்னும் டபுள் மடங்கு திருப்தியாக இருக்கட்டும்ண்ணா.
கீரையோடு சேர்த்து சாப்பிடும்போது அதனுடைய மொத்த குணமும் அப்படியே சொல்ல வார்த்தை இல்லை. இந்த சாப்பாடு தயிர் சாதத்துக்கெல்லாம் இந்த மாரி ஒரு கூட்டு புதுமையாக வந்து சாப்பிட்றது ரொம்ப சூப்பராக இருக்குன்னா நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது, உடம்புக்கு ஆரோக்கியமாகவும் இருக்குது. இன்னும் பாயாசம், அப்பளம், வடலாம் இருக்குது, ரசமும் இருக்குது. உங்களுக்கு டேஸ்ட்டு சொல்கிறதுனால நாங்கள் கொஞ்சம் கம்மியாக எடுத்துகிட்டு வந்தோம். இன்னும் மக்களுக்கெல்லாம் என்னென்ன வைக்க போகிறோன்றத வந்து நம்ம பார்க்கலாம். ஆடி அமாவாசையை முன்னிட்டு தெய்வ திரு ஐயா மாணிக்கம் மற்றும் தெய்வ திருமதி அம்மா மீனாட்சி அவங்களுடைய நினைவு நாளுக்காக ஏழை எளிய மக்களுக்கு இந்த விருந்து கொடுக்குறோண்ணா.
பார்க்கலாங்களா?
ஆமாண்ணா.
பார்க்கலாண்ணா.
என்ன தம்பி பார்சல் ஆரம்பிச்சாச்சா?
ஆரம்பிச்சாச்சுண்ணா.
ம்
கரெக்டான முறையில் கரெக்டான டைமில் கரெக்டாக எல்லாம் போய் சேரும். வாழை இலையில சாதம் சோறு நமக்கு சோறு தான் முக்கியம்.
சோறு சொல்லுங்கள்.
தட்டைப்பயிறு தண்டு கீரை சவு சவு கூட்டு இதே வச்சுட்டோம்ண்ணா.
ஓகே,
இதே வாழை இலை எடுக்கிறோம்,
எப்படியே மடிக்கிறோமா?
அப்படியே மடிக்கிறோம்.
பேப்பர் விட்டீங்க.
பேப்பரை மடிப்போம் மடிப்போம் மடிப்போம். நம்ம கொடுக்குறோம், பேப்பரை கொடுக்க மாட்டோமா? அவ்வளோதானே. பருப்பு பால் பாயாசமா,
பருப்பு பால் பாயாசம் சூடாக சுவையாக இருக்குது.
முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பாரா?
ஆமாங்க,
கட்டுங்க ஐயா,
அப்படியே ரோட்டோர கஷ்டப்படுற மக்களுக்கு அப்படியே கொண்டு போய் கொடுக்குறோம்.
போடுங்க.
மிளகு ரசம்.
மிளகு ரசம். ஆடி அமாவாசையை முன்னிட்டு தெய்வ திரு ஐயா மாணிக்கம் மற்றும் மீனாட்சி அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க மகன் சிங்கப்பூர்லேருந்து உணவு கொடுத்துருக்காங்க ஐயா.
நல்லா இருக்கணும், ஜெயஜோதியாக இருக்கணும், நல்லா வாங்கி திங்கணும் நாங்கள்.
ஆடி அமாவாசையை முன்னிட்டு தெய்வ திரு ஐயா மாணிக்கம் மற்றும் மீனாட்சி அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க மகன் கொடுத்துருக்காரு.
பிடிச்சிங்க, நல்லா இருக்கும்.
ஐயா ஆடி அமாவாசை முன்னிட்டு தெய்வ திரு ஐயா மாணிக்கம் மற்றும் மீனாட்சி அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க மகன் வந்து சிங்கப்பூர்லேருந்து கொடுத்துருக்காங்க ஐயா.
ஆத்மா சாந்தி அடைய என்னை படுத்த இறைவன் மன்றாடி வேண்டிக் கொள்கிறேன். அவங்க குடும்பத்தார் அனைவரும், இந்த அன்னம் கொடுத்த குடும்பத்தார் அனைவரும் வாழையடி வாழையாக மேலும் மேலும் வளர்ந்து அவங்களை சீரும் சிறப்பும் செல்வங்களும் பெற்று அவர்கள் பேரும் புகழும் அடைந்து பெருமிதம் அடைந்து அவர்களும் அவர் குடும்பத்தார் அனைவரும் நோய் நொடி இல்லாமல் தீர்க்காயுசா இருக்க என்னை படுத்த பிரம்மனை மன்றாடி வேண்டிக் கொள்கிறேன்.
ஐயா ஆடி அமாவாசை முன்னிட்டு ரகுராமான்றவர் சிங்கப்பூர்லேருந்து உங்களுக்கு உணவு கொடுக்க சொல்லியிருக்காங்க ஐயா.
இந்த உணவு கொடுத்த அந்த குடும்பத்தாருக்கு நீடோடி வாழணும்.
அம்மா தெய்வ திரு ஐயா மாணிக்கம் மற்றும் அம்மா மீனாட்சி அவங்களோட நினைவு நாளுக்காக அவங்க பையன் வந்து சிங்கப்பூர்லேருந்து கொடுத்துருக்காங்க.
ஆ சரி, ரொம்ப நன்றி.
ரகுராம்.
அவங்க குடும்பத்தில் நல்லா இருக்கணும். அவங்க நன்றி, ரொம்ப நன்றி.
அவங்க மக்கா மாதிரி செல்வாக்கா இருக்கும்.
ஆடி அமாவாசை முன்னிட்டு தெய்வ திரு ஐயா மாணிக்கம் அம்மா மீனாட்சி அவங்களோட நினைவு நாளுக்காக அவங்க பையன் ரகுராமன் சிங்கப்பூர்லேருந்து கொடுத்துருக்காங்க.
அவங்க கொடுக்குற அன்னதான தர்மம் என்றைக்கும் ஆயுசு நூறாக அவங்க குடும்பம், பேரன், பிள்ளைகளுக்கு வாழையடி வாழ வம்சம் நல்லா இருக்கும்.
அவங்க ஆத்மா திருப்தி அடைஞ்சு அவர் தெய்வமாக இருந்து அவங்க பிள்ளைக்கு காவலாக இருந்து இது போல் அமாவாசை அமாவாசைக்கு அவங்க குடும்பம் அவங்க குலகோத்திரம் எல்லாம் பெருகி அவர் தெய்வமாக இருந்து அவங்க குடும்பத்தை காத்து வருவார்.
அவங்க அப்பா அம்மா என்றைக்கும் அந்த ரகுராமன் ஐயாவுக்கு தெய்வமாக இருந்து மீண்டும் இதே இதே போல் வருஷம் வருஷம் அவங்க கொடுக்கணும். அமாவாசைக்கு அவங்க குடும்பம் என்றைக்கும் நல்லா இருப்பாங்க.
அம்மா தெய்வ திரு ஐயா மாணிக்கம் அம்மா மீனாட்சி அவங்களோட நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் வந்து அவங்க மகன் வந்து சிங்கப்பூர்லேருந்து உணவு கொடுத்துருக்காரு.
அவங்க தாய் தகப்பனும் ஆசீர்வாதம் என்னைக்கு நீண்ட ஆயுசுக்கு முன்னேறு ஆசீர்வாதம் என்னைக்கு நிறைவேற்றி செல்வ பாக்கியத்தோடு இருப்பார்.
ஐயா ஆடி அமாவாசைக்காக கொடுத்துருக்காங்க ஐயா. சிங்கப்பூர்லேருந்து அவங்க மகன் வந்து அவங்க அப்பா அம்மாவை நினைச்சு கொடுத்துருக்காங்க ஐயா.
நன்றிங்க, நன்றிங்க.
அவங்க குடும்பம் என்னைக்கு சீரும் சிறப்போடும் பேரும் புகழோடும் பெருமையோடு வாழும்.
ஐயா ஆடி அமாவாசையை முன்னிட்டு தெய்வ திரு ஐயா மாணிக்கம் அம்மா மீனாட்சி அவங்களோட நினைவு நாளுக்காக அவங்க பையன் ரகுராமன் சிங்கப்பூர்லேருந்து கொடுத்துருக்காங்க. ஆடி அமாவாசையை முன்னிட்டு தெய்வ திரு ஐயா மாணிக்கம் மற்றும் மீனாட்சி அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க மகன் சிங்கப்பூர்லேருந்து உணவு கொடுத்துருக்காங்க ஐயா. ஐயா ஆடி அமாவாசையை முன்னிட்டு தெய்வ திரு ஐயா மாணிக்கம் மற்றும் மீனாட்சி அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க மகன் வந்து சிங்கப்பூர்லேருந்து கொடுத்துருக்காங்க ஐயா. தெய்வ திரு ஐயா மாணிக்கம் மீனாட்சி அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க பையன் சிங்கப்பூர்லேருந்து கொடுத்துருக்காங்க.
சரி, நன்றி.
ஐயா ஆடி அமாவாசைக்காக சிங்கப்பூர்லேருந்து ரகுராமன்றவர் அண்ணன் கொடுத்துருக்காங்க.
ரகுராமன் குடும்பத்தில் எல்லாருமே நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும்.
பார்த்துருப்பீங்க, ஏழை எளிய மக்களுக்கு தடப்புடலான சிறப்பான விருந்து கொடுத்தோம். இந்த விருந்து எதுக்காக கொடுத்தோன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆடி அமாவாசையை முன்னிட்டு தெய்வ திரு ஐயா மாணிக்கம் மற்றும் தெய்வ திருமதி அம்மா மீனாட்சி அவங்களை நினைவு கூறி சிங்கப்பூர்லேருந்து அவங்க மகன் ரகுராமன் அவர்கள் செம்பாவாம் வட்டார பகுதியிலேருந்து சிங்கப்பூர்லேருந்து கொடுத்துருக்காங்கண்ணா. ஐயாவுடைய ஆசீர்வாதமாக அம்மாவுடைய ஆசீர்வாதமாக அந்த குடும்பத்துக்கு என்றும் நிலைச்சிருக்கணும். அந்த குடும்பம் மேலும் மேலும் வளரணும். கற்றது கையில் குடும்பத்தின் சார்பாகவும் நீ பசியாரின ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறேண்ணா.
இறைவனே பிரார்த்திக்கிறோம்.
இதேமாரி உதவிகள்லாம் நீங்களும் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் சேனலில் கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்லேயும் பேஜ் இருக்கு, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்கு, பேஜ் நேம் katrathukaialavu பாண்டி. இந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.